Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரு அப்படின்னு அது ஒரு பக்கம். நேத்திக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு விஷயம், ஒரு ஒரு பஞ்சாபி படம், பஞ்சாபிலையும் ஹிந்திலையும் வருது, அக்கல் அப்படிங்கிற படம். அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு நம்ம ரீஜன்ல ப்ரொமோட் பண்றதுக்கு கமல் சார் அவரை கேட்டிருக்காங்க, அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவருடைய அந்த ப்ரெசன்டேஷனே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜிப்பி கிரீவல் அப்படின்னு சொல்லிட்டு அக்கல் அந்த படம் ஏப்ரல் 10 வருது அப்படின்னு சொல்லி அவர் ஸ்கிரீன்ல தோன்றி அவர் வந்து அந்த வீடியோல வந்து சொல்றாரு. சூப்பர்பா இருக்கு. ஸோ இவர் சொல்றதுனாலேயே அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நமக்கு வருது. அவர் அந்த ப்ரெசன்ட் பண்ற விதம், அவர் வார்த்தையை உச்சரிக்கிற விதம், அந்த வாய்ஸ் மாடுலேஷன் அதெல்லாம் வந்து இவர் ஒரு வாத்தியார் தான் நமக்கு. எப்படி ஒரு வார்த்தையை உச்சரிக்கணும், ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தைக்கும் எந்த இடத்துல பாஸ் விடணும், எந்த வார்த்தைக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும், எந்த வார்த்தையை வந்து ஸ்லோவா உச்சரிக்கணும், எல்லாமே அது ஒரு கிளாஸ் தான். அவர் பேசுறதை கேட்டாலே அந்த மாதிரி இருந்தது. அந்த அக்கல் அந்த படத்துக்கு வந்து அவர் பண்ண அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு ட்ரெய்லர் மாதிரி, டீசர் மாதிரி வந்தது. ஏப்ரல் 10 படம் வருதான், பஞ்சாபிலையும் ஹிந்திலையும் வருது. படத்தோட பேர் அக்கல். அதை வந்து ஜிப்பி கிரீவல் தான் பண்ணியிருக்காரு. அது வந்து கரண் ஜோஹரோட படம். கரண் ஜோஹருக்காக தான் கமல் சார் பண்ணி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம அவருக்கு இது பண்ணோம்னா நம்ம படங்கள் வரும்பொழுது அங்க ஹிந்தி ரீஜன்ல அவருடைய சப்போர்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மெட்ராஸ் டாக்கிஸ் தான் அதை இது பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ப நம்ம படம் Thuglife வரும்பொழுது அந்த ரீஜன்ல வந்து அவரோட சப்போர்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து சிம்பனி அமைச்சிருக்காரு. சிம்பனி அப்படிங்கிறது வந்து 80க்கு மேற்பட்ட இசைக்கலைஞர்களை வச்சு அந்த கிளாசிக், வெஸ்டர்ன் கிளாசிக்ல 4 பார்ட்ஸா பண்ணணும். அதை வந்து அவங்க முறைப்படி பக்காவா பண்ணி பாராட்டு பெற்றிருக்காரு. ஏசியாலேருந்து முதல் இசையமைப்பாளர், இந்த சாதனையை பண்ணக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா தான். அந்த அந்த சாதனைக்கு வந்து அந்த சாதனை மற்றும் 50 ஆண்டுகள் தமிழ் திரையுலகில் இசையமைப்பாளராக அவர் சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு. இது ரெண்டுக்குமா சேர்த்து அவருக்கு பாராட்டு விழா தமிழக அரசு சார்பில் நடக்க போகுது. இதை வந்து சட்டசபையில வந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார். அதாவது ஜூன் 2ஆம் தேதி பாராட்டு விழா, ஜூன் 3 அவருடைய பிறந்த நாள். ஸோ அதற்காக வந்து அந்த ஜூன் 2ஆம் தேதி ஒரு மாபெரும் பாராட்டு விழா அரசு சார்பில் நடக்க போகுது. ஸோ இது அவர் லண்டன் போயிட்டு வந்த பொழுதே இப்போ ஏர்போர்ட்ல வரவேற்கிறதுக்கு ஒரு சின்ன கூட்டம் தான் போச்சு. அதுவும் இந்த தமிழக அரசு சார்பில் அது பெருசா பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இளையராஜா ரசிகர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவர் எப்ப வரப்போறாருங்கிறது ரொம்ப லேட்டா தான் தெரிஞ்சுது. அதுவும் அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தான் தெரிஞ்சுது. ஃபேன்ஸுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா பெரிய கூட்டம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் அதையெல்லாம் தீர்க்கிற மாதிரி அதுக்கெல்லாம் ஒரு காம்பன்சேஷன் மாதிரி இந்த பாராட்டு விழா நடக்க போகுது. பெரிய அளவு ரசிகர்கள் திரண்டு இந்த பாராட்டு விழா நடத்த போறாங்க. இந்த எலெக்ஷன் அரவுண்ட் the corner அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி கலைஞர்களை பாராட்டுறது, அவங்களுக்கு வந்து பெரிய விருதை கொடுக்கறது, இதெல்லாம் அரசியல் கட்சிகள் பண்ணக்கூடியதுதான். எலெக்ஷன் இயர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பிஜேபி வந்து பாரத் ரத்னா அவார்டு, தாதா சாஹேப் பால்கே அவார்டு மாதிரி முக்கியமான அவார்டு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்து அதன் மூலமா ஓட்டு வருமான்னு பார்ப்பாங்க. தமிழக அரசு பண்ணக்கூடியதும் இது வந்து நியாயமா பண்ண வேண்டியதுதான். ஓட்டு ஓட்டு இல்லைங்கிற அந்த கணக்கெல்லாம் தாண்டி நியாயமாக ஒரு மாபெரும் கலைஞனுக்கு அவர் வந்து உயிரோடு இருக்கும் பொழுதே அவரை நம்ம பாராட்டணும். அது வந்து அவர் he deserves every thing அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அரசியல் கட்சிகள் அவங்க போடுற கணக்குங்கிறது அது வேற. அது வந்து எப்பொழுதுமே வாக்கு வாக்க போய் தான் இருக்கும். வாக்கு அதை எப்படி வாங்கலாங்கிற அந்த அந்த கணக்கு எப்பொழுதுமே அவங்க மனசுல இருக்கும். சமீபத்துல பாரதி ராஜா அவர்களுடைய மகன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மனோஜ் அவர்கள் மறைந்தார். அப்ப வந்து மீடியா நடந்து கொண்ட விதம் அவருடைய இறுதி ஊர்வலத்துல அது வந்து எப்படின்னா, அடுத்தவர்களுடைய துயரத்தை வந்து காசாக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஃபுல்லா கேமராவை எடுத்துட்டு வந்து அவரை க்ளோஸ் அப்ல காமிக்கிறது, பாரதி ராஜாவை அவர் நடக்க முடியாம போறதை காமிக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப இது எப்போதுமே பண்ணக்கூடியதுதான். அந்த பல சேனல்கள் அப்படி பண்றாங்க. அதை வந்து வன்மையா கண்டிச்சு தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இதை வன்மையா கண்டிச்சிருக்கு. அதோடைய டிஜி தியாகராஜன், அதனுடைய நடப்பு தயாரிப்பாளர் சங்க செயல் தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சத்யஜோதி தியாகராஜன், ஒருவரின் துயர் நமக்கு காசாகத்தான் வேண்டுமா? ஒருவரின் அழுகையோ துயரத்தை வெளிப்படுத்தும் விதத்தையோ ஏன் இவ்வளவு வெட்ட வெளிச்சமாக்க வேண்டும்? ஒருவரின் துயர் நமக்கு காசாகத்தான் வேண்டுமா? இனி வரும் காலங்களில் ஊடக அனுமதி இறப்பு வீடுகளில் கூடவே கூடாது என்பதை முன்னெடுக்க வேண்டும். அதாவது ஒரு ஒரு டெத்து நடந்திருக்கு அப்படின்னா அங்க வந்து கேமராவை தூக்கிட்டு போய் அங்க வந்து காமிக்கிறது, அங்க ட்ரோனை விட்டு காமிக்கிறது, அவங்க பர்மிஷன் கொடுக்கலன்னா தூரத்துல இருந்து எடுக்கிறது. இந்த விஜய் ஆண்டனியுடைய மகள் மறைந்த போது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தாங்க. ஸோ இது வந்து இவங்கெல்லாம் எப்படின்னா ஏதாவது ஒண்ணு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இந்த வல்லூர் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வல்ச்சர்ஸ் மாதிரி. அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை மாதிரி கேமரா தூக்கிட்டு போய் இதை எடுக்கிறது, இதெல்லாம் அனுமதியே கொடுக்க கூடாது. ஸோ இது வந்து இவர் சொல்லியிருக்கிறது சரியான விஷயம்தான், தியாகராஜன் சொல்லியிருக்கிறது. இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அது வந்து தனிப்பட்ட இது வந்து அவங்களுடைய லாஸ். ஒரு நம்ம போறோம், மரியாதை செலுத்துறோம், அஞ்சலி செலுத்துறோங்கிறது வேற. அங்க போய் கேமரா எடுத்துட்டு போய் அதை லைவ் பண்ணி அதன் மூலமா ஏதாவது டிஆர்பி கிடைக்குமா அப்படின்னு பாக்குறதுங்கிறது வந்து ஒரு சீப்பான ஒரு விஷயம். இப்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஆக்டர் டைரக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா Pradeep ranganathan. ஏன்னா இப்போ உள்ள அந்த 2K கிட்ஸுக்கு பிடித்த ஒரு நடிகரா அவர் இருக்காரு. அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல வந்து அவர் அபூர்வ சகோதரர்கள் படத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. அபூர்வ சகோதரர்கள் அப்படிங்கிற படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அந்த படம் வந்து எல்லாமே இருக்கும். அது வந்து ஒரு பக்கா ஒரு கமர்ஷியல் பேக்கேஜ், ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி. அதுல வந்து நமக்கு என்னென்ன ஒரு ஒரு கமர்ஷியலா என்டர்டெய்னிங்கா எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு படமா இருந்தது. அதை வந்து பெஸ்ட் கமர்ஷியல் டெம்ப்ளேட்னு சொல்லலாம். கதை நல்லா இருக்கும், அந்த ரிவெஞ்ச் நல்லா இருக்கும், அதுல உள்ள காமெடி நல்லா இருக்கும், எமோஷன் நல்லா இருக்கும், அந்த கதை களம் நல்லா இருக்கும். அந்த ஒரு கமர்ஷியல் படம் தான், ஆனா அதுலயே வித்தியாசமா பண்ணியிருப்பாரு. என்னோட கோமாளி படத்துக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் இந்த படம் தான். அதுவும் அந்த அண்ணாத்தை ஆடுறாருலாம் செம்ம மாசு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த Pradeep ranganathan அந்த அபூர்வ சகோதரர்கள் படத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் கமர்ஷியல் ஸ்கிரீன் பிளே, ஒரு கமர்ஷியல் சினிமாக்கு ஸ்கிரீன் பிளேனா இப்படிதான் இருக்கணும். இந்த இடத்துல காமெடி, இந்த இடத்துல பாட்டு, இந்த இடத்துல ஆக்ஷன் கொண்டு வந்து அது அந்த காலகட்டத்துல 2 கோடி டிக்கெட்டுக்கு மேல வித்தது அந்த படம். அதுதான் இன்னைக்கு வரைய ரெக்கார்டு. அவ்வளவு பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் எல்லாத்தையும் உடச்சி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகி அந்த படம் வந்ததுக்கு காரணம் அதுல எல்லா அம்சங்களும் கரெக்டா இருக்கும். அதுதான் Kamalhaasanங்கிற திரைக்கதை ஆசிரியர் அந்த மேஜிக்கை பண்ணியிருப்பாரு. நடிகன்கிற Kamalhaasan அதை விட பண்ணியிருப்பாரு. தயாரிப்பாளர் Kamalhaasan கேட்கவே வேண்டாம், வேற ஒரு தயாரிப்பாளரால அப்படி பண்ணியிருக்கவே முடியாது. அதுதான் kamal. ஒரு வழியா பல்வேறு குழப்பங்களுக்கு பிறகு நேற்றுக்கு ஈவினிங் ஷோலேருந்து Veera dheera sooran படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. 4 வாரம் தள்ளி போகும்னாங்க முதல்ல. அப்புறம் நிறைய தயாரிப்பாளர் சங்கம்லாம் உட்காந்து பேசி அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க நல்லபடியாக. ஸோ படத்தை பொறுத்தவரைய ரிவ்யூ எப்படி வந்திருக்குன்னா, டீசென்டான first half, average second half, நடுவுல நிறைய லேக் இருக்கு. இது வந்து டைரக்டா செகண்ட் பார்ட்டா எடுத்திருக்காங்க. இதோடைய ப்ரீகோல், இந்த கேரக்டர்ஸ் உடைய முன்கதை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அது வந்து அடுத்த பார்ட்ல சொல்ல போறாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து கமர்ஷியலா எவ்வளவு தூரம் வெற்றி பெறுதோ அதை பொறுத்து தான் அடுத்த பார்ட் எடுக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும். இப்போதைக்கு இனிஷியலா இது வந்து ஒரு மிக்சட் ரிவ்யூ தான் வந்திருக்கு. அதாவது யுனானிமஸா இது வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு யாரும் சொல்லல. அங்கங்க ஒரு 50-50 தான் இருக்கு. பார்ப்போம் ரசிகர்கள் இதை எப்படி ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல நம்ம பார்த்தாதான் தெரிய வரும். chiyaan vikram அவர்களுக்கு வந்து அவர் ஒரு ஹார்டு ஒர்க்கர், அவருக்கு வந்து ஒரு கம்பேக் அமையுமா அப்படிங்கறதான் எல்லாருடைய கேள்வியும். பார்ப்போம், அதோடைய விடை இன்னும் ஒரு 2-3 நாள்ல தெரிஞ்சிடும்.